ரோமில் நடந்த ஒரு பழைய பேய் கதையை பற்றி பார்ப்போமா? இதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிளினி த யங்கர் அப்படின்றவர் அவரோட நண்பரான லிசீனியஸ்க்கு ஒரு லெட்டரில் எழுதி பேய் இருக்கிறது உண்மையா அப்படின்ற மாதிரி இந்த கதையை சொல்லி கேட்டிருக்காரு. அந்த லெட்டரில் ஏத்தன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வீட்டை பற்றி சொல்கிறாரு. அந்த வீட்டில் பேய் நடமாடுது அப்படின்னு அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் நம்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேய் எப்படி பார்க்க இருந்திருக்கு அப்படின்னா, உடம்பு ஃபுல்லாக வெறும் எலும்பு கூடாவும் அதுக்கு நீண்ட தாடி இருந்ததாகவும் அது கையில் செயின்ஸ்னால பிணைக்கப்பட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தது அந்த வீட்டில் அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாரும் நம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்படி உண்மையாலுமே ஒரு பேய் இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ஸ்டாய்க் ஃபிலாசபர் ஏத்தன்டோரஸ் அப்படின்றவர் அந்த வீட்டை ரெண்ட்டுக்கு எடுக்கிறாரு. அந்த வீட்டில் நைட்டு போய் தங்குறாரு. அவர் தங்கின அந்த அன்னைக்கு அந்த பேய் உண்மையாலுமே அவர் முன்னாடி வந்து நின்றுருக்கு. இதை பார்த்து அவர் எந்த விதமான பதட்டமும் அடையல. அந்த பேய் பொறுமையாக நடந்து போய் ஒரு இடத்துல நின்று மறைஞ்சு போயிருக்கு. அந்த இடத்த அடுத்த நாள் தோணுனா அது கீழே உண்மையாலுமே ஒரு எலும்பு கூடு செயின்ஸ்னால பிணைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த எலும்பு கூட எடுத்து முறையான சடங்குகள்லாம் செஞ்சு அதை புதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்து அந்த பேய் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையை ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்றதோட இதை முடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.